delhi யின் புகழ்பெற்ற கல்வி நிறுவனமான ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் மாணவர் சங்க தேர்தலில் முக்கிய பதவிகளை பாஜகவின் மாணவர் அமைப்பான ஏபிவிபியின் வைபவ் மீனா இணைச் செயலாளராக வெற்றி பெற்றிருக்கிறார். கல்வித்துறையில் delhi ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் மிக முக்கியமான இடம் வகிக்கிறது. நாட்டின் புகழ்பெற்ற வலது மற்றும் இடதுசாரி அரசியல் தலைவர்கள் பலரையும் உருவாக்கிய கல்வி நிலையம்தான் இந்த ஜேஎன்யூ. இதில் மாணவர் சங்க தேர்தல் எப்போதும் மிக முக்கியமான ஒன்றாக கவனிக்கப்படுகிறது. இப்பல்கலைக்கழகத்தின் மாணவர் சங்க தேர்தலில் இடதுசாரி ஆதரவு மாணவர்கள் ஒரு அணியாகவும் வலதுசாரி பாஜக ஆதரவு மாணவர்கள் ஒரு அணியாகவும் மோதுவது வழக்கம். இந்த தேர்தல்களில் பொதுவாக இடதுசாரி மாணவர்கள்தான் வென்று வந்தனர். அதே நேரத்தில் வலதுசாரியான பாஜகவின் ஏபிவிபி இடதுசாரி மாணவர்களுக்கு கடும் போட்டியை ஒவ்வொரு தேர்தலிலும் தந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு ஜேஎன்யூ மாணவர் சங்க தேர்தலில் இடதுசாரிகள் கூட்டமைப்பினர் தலைவர் பதவி உள்ளிட்ட மூன்று முக்கிய பதவிகளை கைப்பற்றினர். ஜேஎன்யூ மாணவர் சங்க தலைவராக இடதுசாரி கூட்டமைப்பின் நிதிஷ்குமார் வெற்றி பெற்றார். பாஜகவின் மாணவர் அமைப்பான ஏபிவிபியின் வைபவ் மீனா இணைச் செயலாளர் பதவியை கைப்பற்றினார். ஜேஎன்யூ மாணவர் சங்கத்தின் துணைத் தலைவராக இடதுசாரி கூட்டமைப்பின் மனிஷா, பொதுச் செயலாளராக முன்தேகா ஆகியோர் வெற்றி பெற்றனர். கடந்த பத்து ஆண்டுகளில் முதன்முறையாக ஜேஎன்யூ தேர்தலில் ஏபிவிபி வெற்றியை ருசித்திருக்கிறது. இது இடதுசாரி மாணவர் கூட்டமைப்பினருக்கு பின்னடைவாகவும் பார்க்கப்படுகிறது. ஜேஎன்யூ தேர்தல் வெற்றியை இடதுசாரி மாணவர்களும் வலதுசாரி பாஜகவின் ஏபிவிபி மாணவர்களும் கொண்டாடும் வகையில் போட்டி போட்டு பேரணிகளை நடத்தினர். ஜேஎன்யூவின் வரலாறு நெடுக மிக பெரும் போராட்டங்கள் நடைபெற்றுள்ளன. அவசர நிலை காலத்தில் ஜேஎன்யூ மாணவர்கள் உக்கிரமான போராட்டங்களை நடத்தி அடக்குமுறைகளை எதிர்கொண்டனர். பாஜக அரசு எப்போது நல்ல திட்டங்கள் எல்லாம் கொண்டு வருகிறதோ அப்போதெல்லாம் தூண்டுதலின் பேரில் ஜேஎன்யூவில் கிளர்ச்சி வெடிக்கும். மத்திய பாஜக அரசு குடியுரிமை திருத்தச் சட்டம் கொண்டு வந்தபோது அதை எதிர்த்து தீவிர போராட்டத்தை இரண்டாயிரத்து இருபதில் ஜேஎன்யூ மாணவர்கள் முன்னெடுத்தனர். அப்போது பாஜகவின் ஏபிவிபி மாணவர் அமைப்பினர் இடதுசாரி அமைப்பினரை எதிர்த்து போராடினர். அப்போது இடதுசாரி ஜேஎன்யூ மாணவர்கள் ஏபிவிபி மாணவர்களை கொடூர தாக்குதலுக்கு உள்ளாக்கினர். இந்த போராட்டத்தில் பல மாணவர்களுக்கு காயங்களும் ஏற்பட்டது. மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. பிரதமர் மோடியின் அமைச்சரவையில் இதில் தமிழ் பிரதிநிதிகளாக இடம்பெற்றுள்ளனர் NirmalaSitharaman மற்றும் jaishankar. இவர்கள் இருவருமே இந்த பல்கலைக்கழகத்தில் படித்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர்கள் எடுத்த வலதுசாரி சிந்தனைகள்தான் தற்போது இந்த இடத்திற்கு கொண்டு வந்துள்ளது. உலக விவாதமாக இருந்தாலும் சரி, அரசியல் தர்க்கங்களை ஒரு கைப்பார்க்கும் விவாதங்களாக இருந்தாலும் சரி, அங்கு மிகச் சிறந்த பேச்சாளர்களாக அமர்ந்திருப்பார் jaishankar என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலக நாடுகளே இந்த இரு அமைச்சர்களின் பேச்சுக்கு பதிலடி தர இயலாமல் உள்ளார்கள் என்பதும் நிதர்சனமான உண்மையாகும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.